மீண்டும் தலை தூக்கும் பாதாள உலக குழுக்கள். இராமேஸ்வரம் கடற்தொழிலாளர்கள் 17 பேர் கைது. யாழில் எலிக்காய்ச்சல் கட்டுப்பாட்டுக்குள். அதிகரித்த மதுபான விற்பனை நிலையங்களை மூடுமாறு கோரி கிளிநொச்சியில் ஆர்ப்பாட்டம். 2024ஆம் ஆண்டில் அதிகம் ஆர்டர் செய்யப்பட்ட உணவுகளில் பிரியாணி முதலிடம். மீண்டும் தலை தூக்கும் பாதாள உலகத்தை ஒடுக்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் இதை அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் என்ற வகையில் பாதாள உலகத்தையும் போதைப் பொருள் கடத்தலையும் எதிர்த்து போராடுவதற்கு நாங்கள் அர்ப்பணிப்புடன் இருக்கின்றோம். இதில் பாதுகாப்பு படையினர் படிப்படியாக தலையிட்டு வருகின்றனர். அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன என்று மட்டும்தான் சொல்ல முடியும். அதன் முடிவுகளை நீங்கள் பார்க்க முடியும் என்றார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த 17 இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட 17 கடற்தொழிலாளர்களும் தலைமன்னார் கடற்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதோடு கடற்தொழிலாளர்களையும் படகுகளையும் தலைமன்னார் கடற்படையினர் ஒப்படைத்து விசாரணைகளுக்கு உட்படுத்தி வருகின்றனர். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து திங்கட்கிழமை 400க்கும் மேற்பட்ட மீன்பிடி விசை படகுகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட கடற்தொழிலாளர்கள் மீன்பிடி அனுமதி சீட்டு பெற்று மீன்பிடிக்க கடலுக்கு சென்றுள்ளனர். குறித்த கடற்தொழிலாளர்கள் இரவு 12:30 மணி அளவில் தனுஷ்கோடிக்கும் தலைமன்னாருக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தங்கச்சி மடத்தை சேர்ந்த பூண்டிராஜ் மற்றும் ஆரோன் ஆகியோருக்கு சொந்தமான 2 விசைப்படகையும் அதிலிருந்த 17 கடற்தொழிலாளர்களையும் இலங்கை கடற்படை கைது செய்து தலைமன்னார் கடற்படை முகாமுக்கு அழைத்துச் சென்றனர். யாழ் மாவட்டத்தில் கரவெட்டி, பருத்தித்துறை, சாவகச்சேரி பிரதேசங்களில் அண்மை காலமாக ஏற்பட்டிருந்த எலிக்காய்ச்சல் நோய் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது என்று யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். தற்போது எலிக்காய்ச்சல் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை சடுதியாக குறைவடைந்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் இந்த நோய் தொடர்பான விழிப்புணர்வு நடவடிக்கைகள் முழு அளவில் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தடுப்பு மருந்து வழங்கும் நடவடிக்கையும் மிக தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டதால் இந்த எலிக்காய்ச்சல் நோய் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது என்றும் வைத்தியர் கேதீஸ்வரன் மேலும் தெரிவித்துள்ளார்.
போலீஸ் தலைமையகம் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டுக்கான பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து கடமைகளுக்காக 40,000க்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகளை நியமித்துள்ளது. கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டுக்கு மக்கள் பல்வேறு தேவைகளுக்காக முக்கிய நகரங்கள் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு வருவார்கள். மேலும் கிறிஸ்துமஸ் அன்று கத்தோலிக்க தேவாலயங்கள் தொடர்பாக நடத்தப்படும் சேவைகள் உட்பட பல்வேறு மத நடவடிக்கைகளுக்கு பக்தர்கள் அதிக அளவில் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பொதுமக்கள் மற்றும் போக்குவரத்தை கட்டுப்படுத்தும் பக்தர்களின் பாதுகாப்பு கருதி திருவிழா காலங்களில் மக்கள் அதிகம் கூடும் தேவாலயங்கள், கடைகள், மக்கள் அதிகம் கூடும் இடங்கள் போன்றவற்றில் பாதுகாப்புக்காக 40,000க்கும் மேற்பட்ட போலீசாரை ஈடுபடுத்த காவல்துறை தலைமையகம் ஏற்பாடு செய்துள்ளது. இதன்படி மேல் மாகாணத்தில் கொழும்பு நகரை மையமாக கொண்டு விசேட பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டம் ஒன்று இலங்கை போலீசாரால் அமுல்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த பண்டிகை காலத்தில் போலீஸ் தலைமையகத்தில் 553 பெண் அதிகாரிகள் உட்பட 6,500க்கும் மேற்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். போக்குவரத்து பணிகளுக்காக 600க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் ஈடுபட உள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் அதிகளவான மதுபான விற்பனை நிலையங்கள் திறக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த போராட்டம் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. அதிகரித்த மதுபான சாலைகளை மூடுமாறும் கோரி கிளிநொச்சி பசுமை பூங்கா முன்றலிலிருந்து ஆரம்பமாகிய இந்த போராட்டம் கிளிநொச்சி மாவட்ட செயலகம் வரை முன்னெடுக்கப்பட்டது. பேரணியை தொடர்ந்து ஜனாதிபதிக்கான கோரிக்கைகள் அடங்கிய மகஜரை மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் முரளிதரனிடம் மத தலைவர்கள் இணைந்து கையளித்துள்ளனர். இப்போராட்டத்தில் கிளிநொச்சி மாவட்டத்தின் சிவில் சமூக அமைப்புகள், மத தலைவர்கள் மற்றும் வர்த்தக சங்கத்தினர், கிராம மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள், பெண்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர். யாழ்ப்பாண பேருந்து நிலையத்திற்குள் புகுந்த இனந்தெரியாத இருவர் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான காரைநகர் சாலையின் சாரதி மற்றும் காப்பாளர் மீது தாக்குதல் நடத்திவிட்டு தப்பியோடியுள்ளனர். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது: யாழ் பேருந்து நிலையத்திற்குள் இனந்தெரியாத இருவர் ஹெல்மெட், கத்தரிக்கோல் மற்றும் சோடா போத்தல்களுடன் வந்துள்ளனர். இதன்போது காரைநகர் சாரதிக்கு அவரது தலையில் சோடா போத்தலால் தாக்குதல் நடத்தியுள்ளனர். அங்கு நின்ற காப்பாளர் ஏன் தாக்குதல் நடத்துகின்றீர்கள், இது தொடர்பாக காவல்துறைக்கு செல்லலாம் என கூறவே அவர் மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளனர். தாக்குதலுக்கு இலக்கான இருவரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்கள் இருவரும் காவல்துறை வருவதை பார்த்துவிட்டு பழக்கடைக்கு பின்னால் உள்ள வேலியால் தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகள் மேற்கொண்டு வருகின்றனர். பேருந்து நிலையத்திற்குள் புகுந்து தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கனடா டொரண்டோ பகுதியில் அதிக பனிப்பொழிவு காணப்படுவதாக கனடிய சுற்றாடல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டுள்ளன. அத்துடன் டொரண்டோ உட்பட சில பகுதிகளில் போக்குவரத்து மேற்கொள்வது தொடர்பிலும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சில இடங்களில் 5 முதல் 10 சென்டிமீட்டர் வரையில் பனிப்பொழிவு ஏற்படும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் வீதிகள் வழுக்கும் தன்மையுடன் காணப்படும் என்பதால் சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் பயணங்களை மேற்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் அதிக பனிப்பொழிவினால் வாகன சாரதிகள் வீதிகள் பார்ப்பதில் சிரமங்கள் ஏற்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி பில் கிளின்டன் உடல் நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட கமலா ஹாரிஸுக்கு ஆதரவாக முன்னாள் ஜனாதிபதி பில் கிளின்டன் பிரச்சாரம் செய்து வந்தார். முன்னாள் ஜனாதிபதி பில் கிளின்டன் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அவர் மருத்துவ கண்காணிப்பில் உள்ளார். அவர் நலமுடன் உள்ளார். அவருக்கு சிறப்பான சிகிச்சை வழங்கப்பட்டு வருகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பில் கிளின்டன் 42வது ஜனாதிபதியாக 1993 முதல் 2001ஆம் ஆண்டு வரை வெள்ளை மாளிகையில் பணியாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டில் அதிகம் ஆர்டர் செய்யப்பட்ட உணவுகளில் பிரியாணி முதலிடத்தை பிடித்துள்ளதாக ஸ்விக் நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் அதிகம் ஆர்டர் செய்யப்பட்ட உணவுகள், எந்த பகுதியில் மக்கள் அதிகம் ஆர்டர் செய்கின்றார்கள் உள்ளிட்ட தகவல்களை பிரபல உணவு டெலிவரி நிறுவனங்கள் வெளியிட்டு வருகின்றன. இந்நிலையில் ஸ்விக்கி நிறுவனம் தொடர்ந்து 9வது ஆண்டாக அதிகம் ஆர்டர் செய்யப்பட்ட உணவுகளில் பிரியாணி முதலிடத்தை பிடித்திருப்பதாக கூறியுள்ளது.
வரலாற்றில் இன்று. 1968 கூலி அதிகம் கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட 44 தலித் மக்கள் தமிழ்நாட்டில் கீழ் வெண்மணி கிராமத்தில் உயிருடன் தீயிட்டு படுகொலை செய்யப்பட்டனர். 1989 ருமேனியாவின் முன்னாள் கம்யூனிச தலைவர் நிக்கோலாய் செசுவுக்கும் அவரது மனைவிக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டனர். 1991 உக்ரைன் சோவியத்தில் இருந்து விலகியது. 2003 மார்ஸ் எக்ஸ்பிரஸ் விண்கலத்தில் இருந்து டிசம்பர் 19 ஏவப்பட்ட பீகிள் 2 விண்கலம் செவ்வாய்க்கோளில் தரையிறங்குவதற்கு முன்னர் காணாமல் போனது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.